வணக்கம். ஒளிர்கால கதைகள், வேணி கிருபாகரனின் கதைகளின் வெளி, Thaiveedu செப்டம்பர் இதழுக்காக எழுதி வாசிப்பவர் கருணாகரன். இலக்கியம் என்பது காலத்தை காட்டும் கண்ணாடி, வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கண்ணாடி என்று சொல்லப்படும் பிரபலமான கூற்று ஒன்று உண்டு. இலக்கியத்தில் உள்ளடக்கப்படும் கால சித்தரிப்பும் அதில் அமையும் வாழ்க்கை பற்றிய நோக்கும் இந்த கூற்றை அல்லது இந்த கருத்தை உருவாக்கியிருக்கிறது. மேற்கு கிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லா திசைகளிலும் உள்ள பெரும்பாலான இலக்கிய விமர்சனத்தில் இந்த நோக்கு பின்பற்றப்படுகிறது. அப்படியென்றால் இலக்கிய வாசிப்பை அவர்கள் இந்த அடிப்படையில் இந்த நோக்கில் தான் மேற்கொள்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் இலக்கியம் இதற்கும் அப்பாலானது. அது பல பரிமாணங்களில் விரிந்து விரிந்தே செல்லக்கூடியது. அதற்கு எல்லை வானத்திற்கும் அப்பால். அதுவும் இந்த பின்னவீனத்துவ யுகத்தில் கலை, இலக்கியம், அரசியல், பண்பாடு, மொழி, வரலாறு என அனைத்திலும் புதிய பார்வைகள் உருவாகியுள்ளன. அந்த பார்வைகள் இந்த எல்லைகளை இன்னும் விரிக்கின்றன. புதிய கண்ணோட்டங்களையும் புதிய சிந்தனை தூண்டல்களையும் ஏற்படுத்துகின்றன. வேணியின் சிறுகதைகள் ஒரு காலத்தின் மனிதர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் அது நிகழும் சூழலையும் மையப்படுத்தி யதார்த்தவாத கண்ணோட்டத்தில் எழுதப்பட்டுள்ளன. அது ஈழ விடுதலை போராட்ட காலம், அந்த காலத்தின் சூழல், அந்த காலத்திலும் அந்த சூழலிலும் வாழ்ந்த மனிதர்கள், அவர்களுடைய உணர்வுகளும் வாழ்க்கையும் நம்பிக்கைகளும் கனவுகளும் விருப்பங்களும், அதற்கான சவால்கள், அதற்குள் இருக்கும் தீவிர உளநிலை, இப்படி பலவற்றை குறித்தவையாக உள்ளன. பெண் என்ற கதையில் வரும் அம்மாவை பற்றிய சித்தரிப்பில் சங்கர் இயக்கத்துக்கு போன பின்னர் தான் அம்மா இப்படி எலும்பும் தோலுமாய் துரும்பாகி போனாள். அழுது அழுது அவள் கண்கள் இடுங்கி போனதை தவிர வேறு பயனெதுவும் இல்லை. துப்பாக்கி வேட்டுகளும் குண்டு சத்தங்களும் கேட்கும் ஒவ்வொரு கணமும் அம்மா செத்து செத்து பிழைத்து கொண்டிருந்தாள். சங்கருக்கென்று அம்மா பிடிக்கும் விரதங்களையும் செய்யும் நேர்த்திக் கடன்களையும் நினைத்து பார்த்தாள் கீதா எனச் சொல்லும்போது அந்த கால சூழலும் அன்றைய பெரும்பாலான அந்நியரின் நிலை நிலையும் புலனாகிறது. இதையொத்த நிலையை ரஞ்சகுமாரன் கோசலையிலும் நாம் பார்க்க முடியும். ஈழப் போராட்டத்தில் மட்டுமல்ல, உலகெங்குமுள்ள போராட்டங்களில் துயர் சுமர்ப்போராக பெண்களை அதிகமாக அந்நியர்களே இருந்துள்ளனர், இன்னும் இருக்கின்றனர். ஆண்கள் இதற்கு வெளியே முரண் நிலையில் பெருமிதங்களோடும் கற்பனைகளோடும் இருக்கின்றனர். இதற்கு இதே கதையில் இன்னொரு அடையாளத்தை நாம் சுட்டலாம். முற்றத்து வேப்பமர நிழலில் கதிரி ஒன்றில் சாய்ந்திருந்தபடி அவள் தந்தை பரமசிவம் பத்திரிகையை படித்துக் கொண்டிருந்தார். அவர் பத்திரிகையை படித்து முடிக்க இரண்டு மணித்தியாலமாவது எடுக்கும். அந்த அளவிற்கு செய்திகளை எல்லாம் நுணுக்கமாக வாசிப்பார். நான்கு வருடத்துக்கு முன்னர் சங்கர் இயக்கத்துக்கு போனபோது அம்மா அழுது அழுது கூறியது அவள் செவிகளில் மறுபடியும் ஒலித்தது. உந்த மனுஷன் வேலை இல்லாமல் பேப்பரை படித்து அரசியல் கதைச்சு கொண்டு இருந்ததால் தான் அவனும் அதை பார்த்துட்டு இயக்கத்துக்கு போனவன். சங்கர் இயக்கத்துக்கு போய்விட்டான் என்பதை அறிந்து அம்மா புழுவாக துடித்து கதறியது போது பரமசிவம் மட்டும் பெருமிதத்துடன் நடந்தார். என்ன நடந்துட்டு இப்போ செத்த வீடு கொண்டாடுறாய்? அவன் தன் நாட்டை காக்கிறதுக்காக போராட போயிருக்கிறான். அவனைப் போல நாட்டு பெற்று கொண்டவனை பிள்ளையாய் பெற்றதற்கு நீ சந்தோஷப்பட வேணும். இந்த உண்மை சாதாரணமானது அல்ல.
பெண்களின் மனதையும் அவர்கள் சுமந்து கொண்டிருக்கும் துயரையும் புரிந்து கொள்ள தவறும் பொருட்படுத்த மறுக்கும் உளநிலையின் சிறந்த வெளிப்பாடு இது. அந்நியரின், அதாவது பெண்களின் துயரத்தை அவர்களோடு உடனிருப்போர் கூட புரிந்து கொள்ளவில்லை. அதற்கெல்லாம் வெவ்வேறு விதமாக அழகுபடுத்தப்பட்ட வியாக்கியானங்களே சொல்லப்பட்டன, சொல்லப்படுகின்றன. ஆனால் இறுதியில் என்ன நடந்தது? அத்தனை வியாக்கியானங்களும் நியாயப்படுத்தல்களும் பொருளற்று உலர்ந்து காணாமல் போயின. இதற்கு பிறகு கூட எந்த தந்தையும் எந்த ஆணும் இதையிட்டு குற்ற உணர்ச்சி கொள்ளவும் இல்லை, பொறுப்பு கூறவும் இல்லை. அந்நியரின் துயரமும் அவர்கள் சிந்திய கண்ணீரும் பொருட்படுத்தப்படாத நிலையிலேயே இற்றை வரை நீடிக்கிறது. போராட்டம் என்றாலே அது எப்பொழுதும் சவாலும் நெருக்கடியுமான வாழ்க்கைதான். அந்த போராட்டம் போரை நோக்கி நகர்ந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. இழப்பு, துயரம், சிதைவு, அவலம், நெருக்கடி, வலி என்று தீராத பேரவலப்பரப்பு நீளும். இன்றைய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காசா இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். பசியும் மரணமும் தான் அங்கே மேலோங்கி இருக்கிறது. ஏனென்றால் ஒடுக்குவோர் மிக கீழ்மையான முறையில் தமது அதிகாரத்தை பிரயோகித்து போராடும் மக்களிடம் பட்டினியையும் மரணத்தையும் பொறியாக உருவாக்குகிறார்கள். போராடும் மக்களை பணிய வைப்பதற்கு இந்த கீழ்மையை உபாயமாக பயன்படுத்துகின்றார்கள். இது மிக இழிவான அரசியல். மனிதகுலம் பன்னெடுங்காலமாக முயன்று உருவாக்கிய விழுமியங்களின் சரிவு. ஆனால் உலகம் இதை கண்டும் காணாதது போல கள்ளத்தனமாகவே இருக்கிறது. அதுதான் உலகம், அதுதான் நடப்பியல் அறம், அதுதான் யதார்த்த அரசியல், அதுதான் நடப்பியல் விழுமியமும் ஆகும். இதற்குள்ளும் கொள்கின்ற இலட்சிய பிடிப்பு முக்கியமானது. அது ஒரு வகையான ஓர்மம். சில வேளை அது ஒரு பைத்தியக்காரத்தனம் என்று கூட சொல்லலாம். சோக்ரடீஸ் நஞ்சருந்த வேண்டியிருந்ததும், கிறிஸ்து சிலுவையில் அறையிடப்பட்டதற்கும், கம்பன் தன்னுடைய புத்திரனை இழந்ததற்கும், புருணை உயிரோடு எரிக்கப்பட்டதற்கும், ஹரிச்சந்திரன் அரசாட்சியை இழந்து மயானப் பணிக்கு சென்றதற்கும், உலகெங்கும் பல்லாயிரக்கணக்கான விடுதலையாளர்கள் தங்கள் உயிரையும் வாழ்வையும் இழந்ததற்கும் அவர்களுக்குள்ளிருந்த இலட்சிய தாகமும் அதற்கான ஓர்மமும் இந்த பைத்தியக்காரத்தனமும் தான் காரணம். எல்லா லட்சியவாதத்திற்குள்ளும் ஒரு வகையான பைத்தியக்காரத்தனம் இருக்கும், அடங்க மறுக்கும் ஓர்மம் இருக்கும். ஆனால் அந்த பைத்தியக்காரத்தனத்தினால் தான் இந்த உலகம் இந்த அளவுக்காவது நியாயமாகவும் ஒளியோடும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பைத்தியக்காரத்தனம் இரக்கமற்றது. அது கோருகின்ற பலி சாதாரணமானது அல்ல. அது தன்னுடைய இளமையின் குருதியை, தன்னுடைய இளமையின் வாழ்க்கையை, தன்னுடைய இளமையின் ஆற்றலை, தன்னுடைய இளமையின் உயிரையெல்லாம் பலியிடும். ஆனால் அது மகத்தானது, ஒளி கூடியது. இதற்கு மறுதியான இன்னொரு பக்கமும் உண்டு, அதையும் பார்க்க வேண்டும். அதனுடைய ஒரு நிலையையே பெண் என்ற கதையில் வகை மாதிரியாக பார்த்தோம். இன்னொரு நிலை போராடித்தான் வாழ வேண்டும் என்ற நிர்பந்தம். அதற்கு தன்னை அல்லது தம்மை பலியிட்டு தீர வேண்டிய தவிர்க்க முடியாத நிலை. அப்படி தன்னை பலியிட்டுத்தான் வாழ வேண்டும் என்றால் அநீதியும் அதிகாரமும் அடக்குமுறையும் இன்னமும் இந்த பூமியில் நீடிக்கின்றன என்றால் மானுட அறிவுக்கும் மானுடர் உருவாக்கிய விழுமியங்களுக்கும் என்ன பெறுமதி, அவற்றின் மெய்யான பொருள் என்ன என்ற கேள்விகள் எழுகின்றன. இதையிட்ட வாத பிரதிவாதங்களும் உள உறவு மோதல்களும் நிறைய உண்டு.
இந்த கதைகள் இவை எல்லாவற்றையும் பிரதிபலிக்கின்றன. மட்டுமல்ல, சமாந்தரமாக பல கேள்விகளையும் எழுப்புகின்றன. உலகின் நீதி, உண்மை, நியாயம் என்ன என்று கேட்கின்றன, நம்மை கேட்க வைக்கின்றன. இந்த உலகில் எல்லோருக்கும் உண்மையும் நீதியும் என்னவென்று தெரியும். நமக்கு பசிப்பதைப் போலவே மற்றவர்களுக்கும் பசிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஏழாவது அறிவு வேண்டுமா? நமக்கு நீதி வேண்டுவதைப் போல பிறருக்கு நீதி வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கு எட்டாவது அறிவு தேவையில்லை. ஆறறிவு மட்டுமல்ல, ஐந்தறிவே போதுமானது. ஆனாலும் என்ன, இந்த பூமியில் நீதியின்மையை நீடிக்கின்றது. நீதியின்மை கோலோச்சுவதை பற்றி பொருட்படுத்தாமல் இனமாகவும் மதமாகவும் நாடுகளாகவும் பிளவுண்டு உள்ளோம். அப்படி பிளவுபடுத்தப்படும் கருத்தியற் சதிகளுக்குள்ளும் அதிகார உபாயங்களுக்குள்ளும் சிக்குண்டு தவிக்கிறோம். இதுதான் உலகம் முழுவதும், காலம் முழுவதும், வரலாறு முழுவதும் உள்ள நிலைமையும் துக்ககரமான யதார்த்தமும் ஆகும். இதை பற்றியெல்லாம் இப்படியே எழுதி சென்றால் அது வேணியின் கதைகளை பற்றிய கவனிப்புக்கு அப்பால் சென்று இன்னொரு கவனப்புலத்தை உருவாக்கிவிடும். அது இந்த கதைகளை பற்றிய உரையாடலின் எல்லையை மீறியதாயும் விடும். எனவே அதையெல்லாம் இந்தளவோடு இங்கே நிறுத்திக் கொள்வோம். ஆனாலும் இதையெல்லாம் வேணியின் கதைகள் உள்ளோட்டமாக உணர்த்துகின்றன, படிக்கும்போது தெளிவாக காட்டுகின்றன. இத்தகைய பண்புள்ள கதைகளில் இரண்டு விடயங்கள் உள்ளிருக்கும். ஒன்று, அடக்குமுறையின் அநீதியின் வெளிப்பாடு. அடக்குமுறையினால், அநீதியினால் மக்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள். அங்கே மக்களுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுவது இல்லை, அவர்கள் வாழ்கின்ற சூழலுக்கும், அதாவது அந்த திணைக்கும் பாதிப்பு ஏற்படுகின்றது. ஆகவே அவையெல்லாம் இங்கே பதிவாகின்றன. இரண்டாவது, அடக்குமுறைக்கு அநீதிக்கு எதிரான எதிர்ப்புணர்வும் விடுதலை அவாவும். இவை இரண்டையும் சாராம்சப்படுத்தி எழுதும்போது தவிர்க்க முடியாமல் இவற்றில் அரசியல் உள்ளோட்டம் சற்று தூக்கலாக அமைந்து விடுகிறது. அப்படி அமையும் போது அதற்குரிய மொழியும் வடிவமும் உருவாகி கொள்கிறது. இதை படைப்பாளிகள் தமது படைப்பாற்றல், கலை உணர்வு அல்லது கலை பற்றிய பிரக்ஞை போன்றவற்றால் சிறப்பாக்குவது உண்டு. சிலபோது மேலோட்டமாக எளிமையாக வெளிப்படுத்தப்படுவதும் உண்டு. வேணியின் கதைகளை படிக்கும்போது பல்வேறு உணர்வு அலைகளும் எண்ணங்களும் கொதிப்போடு மேலெழுந்து வருகின்றன. ஒரு காலம் எழுந்து முன்னுக்கு நிற்கிறது. நாம் கண்ட, நாம் சந்தித்த, கூடவே வா வாழ்ந்த மனிதர்களும் வாழ்ந்த காலமும் அந்த களமும் மனதில் மீளத் தோன்றி பல்வேறு உணர்நிலைகளை தருகின்றன. இலக்கியத்தின் சிறப்புக்குரிய அடிப்படை இதுதான். அதில் அமைந்திருக்கும் எந்த காலமும் உறைந்து உக்கிப்போவதில்லை. அதே உயிர்ப்போடு அதே வண்ணங்களோடு நித்தியத்தன்மை அடைந்திருக்கும். இவற்றை வேணி எழுதிய காலத்திலும் படித்திருக்கிறேன். இதில் சில கதைகள் நான் ஆசிரியர் பொறுப்பில் இருந்த வெளிச்சம் இதழில் வெளிவந்தவை. ஏனையவை அன்று போராட்டச் சூழலை பிரதிபலித்த இதழ்களிலும் பிற ஊடகங்களிலும் வெளியானவை. இன்றைய காலம் முற்றிலும் மாறிவிட்டது. உணர்வு தளத்தில் அந்த காலத்தின் அடிப்படைகள் இன்னும் இருக்கலாம், அல்லது அவை வேறு விதமான கலவையை கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த வாழ்க்கையும் மனிதர்களும் சூழலும் மாறியுள்ளது என்பது உண்மை. இந்த கதைகளை அந்த வேறுபாட்டை துல்லியமாக உணர்த்துகின்றன. இலக்கியத்தின் கலையின் ஆற்றல் இதுதான். துல்லியமாக வாழ்க்கையையும் அது நிகழும் காலத்தையும் பிரதிபலிக்கும் அல்லது வெளிப்படுத்தும் எளிய உதாரணம் சத்யகிரேயின் பதேர் பாஞ்சாலி.
இத்திரைப்படத்தில் அன்றைய வங்கத்தின் நிலவரத்தையும் அங்குள்ள ஒரு சமூக நிலையையும் சாராம்சப்படுத்தினார் ரே. இன்று அதை பார்க்கும்போது நாம் அந்த காலத்துக்கும் அந்த சூழலுக்கும் அழைத்துச் செல்லப்படுகிறோம். அப்படி அந்த களம் நமக்கு முன்னே விரிந்து கொள்கிறது. இன்னொன்று லெஸ்டர் ஜேம்ஸ் பீரிஸின் கம்பர்லிய கதைகளில் பல ஆயிரம் உண்டு. நம்முடைய சூழலில் ரஞ்சகுமாரன் கோசலை அவற்றில் ஒன்று, வரதரின் கற்பு இன்னொன்று. இங்கே காலமும் ஒரு பாத்திரமாகி நிற்கிறது. இப்படி எழுதும்போது அல்லது ஒரு திரைக்காவியத்தை உருவாக்கும் போது அவற்றில் ஓரம்சமாக காலமும் மிக முக்கியமான ஒரு பாத்திரமாகி விடுகிறது. இந்த கட்டுரையின் தொடக்கத்தில் குறிப்பிட்டதைப் போல காலத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகவே வேணியின் கதைகள் அமைகின்றன. காலத்தையும் ஒரு பாத்திரமாக கொண்டு எழுவனவாக இந்த கதைகள் காணப்படுகின்றன. ஒரு வகையில் ஒரு வார்த்தையில் சுருக்கிச் சொல்வதாக இருந்தால் கடந்த காலம் ஒன்றுக்கு அழைத்துச் செல்லும் பழையதொரு புகைப்படமாக அந்த காலத்தில் மனிதர்கள் கொண்டிருந்த இலட்சிய வேட்கை நிறைவேறாத கனவாகவே போய்விட்டது. இதனால் அன்றைய கனவும் வேட்கையும் இன்றைய துக்கமாகிவிட்டன, அல்லது அப்படி மாறியிருக்கிறது. இதுதான் வரலாற்றின் வீதி, இதுதான் காலம் என்பது. மனித வாழ்க்கை எப்போதும் எத்தகைய சவால்களையும் விதிகளையும் ஏற்றி வந்திருக்கிறது. எத்தனையோ கனவுகள், இலட்சிய வேட்கைகள், அதை அடைவதற்கான உந்துதல்கள், அதற்காக செலுத்தப்படும் விலைகள், இழப்புகள், ஏற்கும்படியாகும் துயரம், தீராத அலைச்சல்கள். போராட்டச் சூழலில் எழுதப்படுகின்ற பெரும்பாலான கதைகளில் இலட்சியவாதமும் போராட்டத்தின் நோக்கமும் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதற்கான எளிமையும் அதன் வலியுறுத்தலும் அவற்றில் ஒரு பண்பாக கூடவே இணைந்திருக்கும். இது கதைகளுக்கு மட்டுமல்ல, இத்தகைய அடிப்படைகளோடு எழுதப்படும் கவிதைகளுக்கும் பிற கலை வெளிப்பாடுகளுக்கும் பொருந்தும். இங்கே வேணியின் கதைகளிலும் இந்த பண்புண்டு. எளிய சித்தரிப்பில் கவனப்படுத்தப்பட வேண்டிய நிறங்களில் ஒளியூட்ட வேண்டும் என்பதே வேணியின் கவனமாக இருந்திருக்கிறது என்பதால் இவை ஒரு வகையில் லட்சியவாத கதைகளே. அதேவேளை வழமையான இலட்சியவாத கதைகளில் இருக்கும் யதார்த்தத்தை மீறிய புலவு இந்த கதைகளில் இல்லை அல்லது குறைவு. சொந்தமாய் ஒரு வீடு என்ற கதையை இந்த வகையில் குறிப்பிடலாம். சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற விருப்பம், அதாவது கனவு, ஊரில் ஓலை வீட்டில் சிறிய வயதில் மனதில் ஒரு பெண்ணுக்கு உருவாகியது. ஏதோ நிலைமைகளினால் அவர் புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பான ஒரு சூழலில் வாழும்போது அந்த கனவு ஒரு வாரம் நனவாகிறது. அது எளிவாக எளிதாக அல்ல, மிக சிரமப்பட்டு பொருந்தா குளிருக்குள் கடுமையாக உழைத்து சிறுக சிறுக சேமித்த பணத்தில் குழந்தைகளையும் தன்னுடைய கனவையும் மனதில் வைத்து வாங்கிய அந்த வீட்டில் சுதந்திரமாக வாழ முடியாத நிலை. வேறொன்றும் இல்லை, புதிய வீட்டில் சத்தம் அதிகமாக கேட்கிறது என்று அக்கம் பக்கத்தில் குடியிருப்போர் முறைப்பாடு செய்கின்றனர். அவர்கள் சத்தமிடும் சத்தத்தை அதிகமாக கேட்டு பழகாத வெள்ளையர்கள் அவர்களுடைய பண்பாட்டில் வாழ்க்கை முறைகள் அது சரி. ஆனால் புலம்பெயர்ந்து சென்றவர்களின் இயல்பும் பண்பாட்டுச் சூழலும் வேறு. அதாவது தமிழர்களுடைய பண்பாட்டுச் சூழலும் இயல்பும் வேறு. இந்த முரண் ஒரு யதார்த்தம். இங்கே அடிப்படையாக எழுப்பப்படும் கேள்வி வீடு என்பது என்ன என்பது ஆகும். தன்னளவில் ஒரு சுதந்திரத்தை, ஆறுதலை, மகிழ்ச்சியை, நிம்மதியை அளிக்கின்ற ஓரிடமே வீடு என்பது மாறி உழைத்து வாங்கிய வீட்டிலும் பிறருக்காக ஒடுங்கிய வாழ வேண்டும் என்ற நிலை. புலம்பெயர் வாழ்வின் போது சந்திக்க நேர்கின்ற ஒவ்வாமை இங்கே குறியீடாக்கப்பட்டுள்ளது மட்டுமல்ல, சொந்தமாக ஒரு வீடு என்பது நமக்கென்று ஒரு புல்வெளி என கவிஞர் வ ஐ ச ஜெயபாலன் எழுதியதைப் போல, ஒரு தனி வீடு என்று மு தளையசிங்கம் தன்னுடைய நாவலில் முன்வைத்ததைப் போல வேணியும் தன்னுடைய தாகத்திற்கான தாகத்தை இப்படி மறைமுகமாக உணர்த்துகிறார். இப்படி ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமாக உள்ளன. சில கதைகளில் புராண இதிகாச பாத்திரங்களுக்கூடாக சமகால கதைகளை சொல்கின்றார் வேணி. யுத்தகாண்டம் அப்படியான கதைகளில் ஒன்று. இங்கே ஒன்றை அவதானித்தேன். பெரும்பாலான கதைகளில் நிஜ வாழ்வில் ஏற்பதைப் போல பெண்கள் துயரத்தை சுமப்போராகவே உள்ளனர். அவருடைய கனவுகளின் நிறங்களை யாரும் பெரிதாக பொருட்படுத்துவதில்லை. ஆண்கள் லட்சியவாதத்தை மேல் உயர்த்துவோராக இருக்கின்றனர். அவருடைய வேட்கையும் தினவும் வேறு. ஆனால் பெண்கள் யதார்த்தவாதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் நடைமுறைகளை ஆழமாக உணர்ந்தவர்கள், அதன் வேரை உணர்ந்தவர்கள். ஆண்கள் கனவுலகவாசிகளாக இருக்கின்றார்கள். அதனால் துயரத்தின் மேற்பரப்பையை அவர்களால் உணரவும் முடிகிறது, அனுபவிக்க முடிகிறது. உண்மை இதுதான். இதை சரியாக அவதானித்து வேணி எழுதியிருக்கிறார். அதனை வெளிப்படுத்தியும் இருக்கிறார். இன்று முகப்புத்தகத்தில் எழுதுவோரில் பெரும்பாலான இலட்சியவாதிகளை தம்மை காட்டிக்கொள்வோர்கள் அதிகமானவர்கள் ஆண்களே. பல சந்தர்ப்பங்களிலும் பெண்கள் நிதானமாக தம்மை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். பொது வழியிலும் நிர்வாக பரப்பிலும் கூட அப்படித்தான் உள்ளது. அவர்களிடம் உள்ள யதார்த்த பார்வையும் உண்மையை குறித்த நல் உணர்வும் தான் அதற்கு காரணம். வேணியிடம் மிக நுண்ணிய கூருணர்வு உள்ளது. அவருடைய எதிர்கால கதைகள் இன்னொரு பரிமாணத்தில், இன்னொரு பரிணாமத்தில் வரும் என நம்புகின்றேன். நன்றி.